நாய். காமாட்சி ஹாய். இனிமே தான் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பயங்கரமா மழை பெய்யுது. மழை பெய்யும் போது மொபைல் பார்த்தால் இடி விழும் அம்மா சொல்லி இருக்காங்க. அப்படியா கவிதை காதலன்? ஆஃப் பண்ணி வச்சிருங்க மொபைலை, ஆன் பண்ணாதீங்க. தொடாத என்ன. சாப்பிட்டீங்களா கவிதை காதலன்? சாப்பிடலாம். சாப்பாடா காமாட்சி? சாம்பார் காமாட்சி. என்னப்பா சிரிக்கீங்க பிரதர்? Good afternoon. மதிய வணக்கம். வணக்கம் சகோ. வணக்கம் அண்ணா. தங்கப்பிரபு அண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அன்பு தம்பி நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? டிஃபன் சாப்பிட்டாச்சு, லஞ்சே சாப்பிட போறோம். கீர்த்தனா சிஸ்டர் மதிய வணக்கம் கீர்த்தனா சிஸ்டர். ஓ அப்படியாம்மா, ஓகேம்மா, பாய்மா. நீங்க போய் மத்தியானம் சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க. ஓகே பவிமா, ஓகே பாய். சாப்பிட்டேன் அண்ணா, காலையில சாப்பாடு சாப்பிட்டேன். மதியம் சாப்பாடு சாம்பார், முருங்கைக்காய் பொரியல். என்ன லஞ்ச்? இதே தான். ஹாய். மாமா வேலைக்கு போயிருக்காங்க, கடையில இருக்கேன். ஓ அப்படிங்களா, சரிண்ணா. நீங்க அங்க என்ன சமையல்? அக்கா என்ன சமையல் பண்ணாங்க? சாப்பாடா? காலையில சாப்பாடு தான் சாப்பிட்டேன், மதியமும் தான். கம்ப்யூட்டர்ல பில் போட்டுட்டு இருக்கேன். ஓ அப்படிங்களா, சரிண்ணா. வேலை அதிகமா இருக்குதுங்களா? Okay bye Priya.
கவிதை காதலன் அதெல்லாம் பேச மாட்டாங்க. அவங்க அப்படி பேசிட்டோம்னா எல்லாம் ஓடிடுவாங்க. சரி ஓகே, நானும் லைவ் முடிக்கிறேன். ஓகே, நம்ம நாளை சந்திப்போம். ஆமா, கடையில பில் அடிக்க சம்பளம் போடுவாங்க. அப்படியா? சரி சரி, அப்ப நல்ல வேலைவா. ஓகே ஓகே ஓகே, பாருங்க. பயமாமா? என்னது பயமா? ஹாய் அம்மா, ஹாய் சதீஷ் வாங்க. கீர்த்தனா சிஸ்டர், இங்க லஞ்சுக்கு ரைஸ், ரசம், பொரியல், எக்கு. ஓகே ஓகே, பாப்பா செஞ்சாங்க. சூப்பர் சூப்பர், சமையல் நல்லா சமையல். ஓகே பாய். ஓகே அண்ணா, பாய் அண்ணா. ஹாய், வேலைக்கு வரலாமா? ஒரு வேலை இல்லைங்க. தீபக் ரிச் கார்டு வாங்கி போடுப்பா. அரிப்பு இருந்தா. Okay okay. Okay friends, bye. நாளை சந்திப்போம். சிஸ்டர் ரீல்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு சிஸ்டர். Thank you அன்பு. ஓகே.